அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாமல்ல ஏக இறைவன் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதை காட்டி தந்தார்களோ அதை தான் பின்பற்ற வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மார்க்கம் என்ற பெயரால் ஒன்றை சொல்லித்தராமல் ஒன்றை நீங்களாக புதிதாக உருவாக்கி செய்தால் அதனால் நாளை மறுமையிலும் எந்த நன்மையும் கிடைக்காது, அது நாளை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற அடிப்படையில் மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே நடைமுறையில் இருக்கக்கூடிய பித்அத் சம்பந்தமாக நாம் பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிஃராஜ் என்று சொல்லப்படுகிற அந்த இரவில் நடக்கக்கூடிய, அந்த தினத்தில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் என்ன, அந்த நாளை மக்கள் எப்படி கருதி கொண்டிருக்கிறார்கள், இது சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லித் தருகிறது என்பதை தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ மிஃராஜ் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரை இறைவன் ஒரே இரவில் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து, காபா என்று சொல்லக்கூடிய அந்த புனித பள்ளியிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய, இன்று பாலஸ்தீனத்தில் இருக்கிற அந்த பள்ளிக்கு ஒரே இரவில் இறைவன் அழைத்து செல்கிறான். அதன் பிறகு இறைவன் விண்ணுலகத்தை நோக்கி அழைத்து செல்கிறான். ஒரே இரவில் நடந்த இந்த பயணத்தை மிஃராஜ் என்று சொல்வார்கள். ஒரே இரவில் இறைவன் அழைத்து சென்ற இந்த பயணம் குறித்து இறைவன் தன் திருமறை வசனத்தில் சொல்கின்ற பொழுது, ஒமா ஜஅல்னா ருயா அல்லத்தி அரைநாக்க, உமக்கு நாம் காட்டினோமே அத்தகைய இந்த காட்சியை நாம் ஆக்கவில்லை, இல்லா ஃபித்னத்தலின் நாஸ், மக்களுக்கு ஒரு சூழ்ச்சியாக ஒரு குழப்பமாகவே தவிர இதை நாம் ஆக்கவில்லை என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்கிறான்? மக்களுக்கு இதில் குழப்பம் இருக்கிறது. என்ன குழப்பம்? என்ன குழப்பம் அந்த காலத்தில் நிகழ்ந்தது என்று சொன்னால், ஒரு இரவில் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு பயணம் செய்து விண்ணுலகத்தையும் நோக்கி செல்வது என்று மனித மூளைக்கு எட்டாத ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை இறைவன் தன் ஆற்றலை காட்டுவதற்காக ஒரே இரவில் நிகழ்த்தி காட்டுகிறான். இது மக்களுக்கு குழப்பம் இருக்கிறது என்று சொல்கிறான். அன்று மக்கத்து காஃபிர்கள் அதை நம்பல, ஒரே இரவில் எப்படி போய் வர முடியும், சாத்தியமாகுமா என்று இறைவனை நம்பாதுபவர்கள் கூறினார்கள். அதே போன்று ஈமானில் பலவீனமாக இருக்கக்கூடியவர்களும் தங்களுடைய ஈமானில் தடுமாற்றம் ஏற்பட்டது. அதனால்தான் இறைவன் சொல்கிறான், இதை மக்களுக்கு நாம் குழப்பமாக ஆக்கினோம். ஆனால் இறைவனுடைய ஆற்றலின் மீது, இறைவனுடைய வல்லமின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஒரே இரவில் அழைத்து செல்வது என்பது சாத்தியமாகும் என்பதை உணர்ந்து இதை நம்பிக்கை கொண்டார்கள். நாமும் அதே போன்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த இரவில் இறைவன் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதரை அழைத்து சென்றான். விண்ணுலக பயணத்திற்கு அழைத்து சென்றான். அன்றைய தினம்தான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. சில அற்புதங்களையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களுக்கு காட்டினான் என்று நாம் நம்ப வேண்டுமே தவிர, இதை தாண்டி இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்கிறது, இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களுக்கு சில சிறப்புகள் இருக்கிறதா என்பதையும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்?
இந்த நாளில் இப்படி சிறப்புகள் இருந்தது, இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து செல்லப்பட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறதே தவிர இதை தாண்டி இந்த நாளில் அமல்கள் அதிகமாக செய்யப்பட வேண்டும் என்று நம்முடைய மார்க்கத்தில் சொல்லித் தரப்படவில்லை. அதே போன்று இது எந்த நாள் என்பதும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலோ குரானிலோ குறிப்பிடப்படவில்லை. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மிஃராஜ் பயணம் என்பது ஹிஜ்ரி நடப்பதற்கு ஒரு ஆண்டு முன்பாக நடைபெற்றது என்றும், இது ஹிஜ்ரத் நடப்பதற்கு பதினாறு மாதங்களுக்கு முன்புதான் தொழுகை கடமையாக்கப்பட்டது, அப்ப துல்காதா மாதத்தில் தான் இது நடைபெற்றிருக்கும் என்றும், அதே போன்று இது ரபியுல் அவ்வல் மாதத்தில் நடைபெற்றது என்றும், அதே போன்று இது ரஜப் பனிரெண்டாம் நாளில் நடைபெற்றது என்றும் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார். இப்படி பல கருத்து வேறுபாடுகள் இது எந்த நாளில் நடைபெற்றது என்பதற்கு ஆசிரியர்கள் மத்தியில இருக்குது. இப்போ ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மிஃராஜ் நடைபெற்றது என்பதை நாம் நம்ப வேண்டும். எந்த நாளில் நடைபெற்றது என்பது குறித்து எந்த விதமான ஆதாரபூர்வமான ஹதீஸ்களும் குர்ஆன் வசனங்களும் இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் நாம் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மிஃராஜ் இரவு என்பது ரஜப் மாதம் பனிரெண்டாவது பிறையில் தான் நடைபெற்றது என்ற நம்பிக்கை பரவலாக காணப்படுகிறது. ஆனால் எந்த நாள் என்பதற்கு எந்த ஒரு நபி மொழியும் ஆதாரபூர்வமாக இல்லாத நிலையில் தாங்களாக ரஜப் மாதம் பதினொன்றாம் தேதி தான் இந்த மிஃராஜ் நடைபெற்றது, அந்த நாளில் அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை மக்களிடத்தில் இன்று குடிகொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். என்னென்ன அமல்களை செய்கிறார்கள், எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த மிஃராஜ் இரவில் இரவு தொழுகை தொழுகிறார்கள். எப்படி? பனிரெண்டு ரக்காயத்துகள் இரவு தொழுகை, ஆறு சலாமை கொண்டு பன்னிரண்டு ரக்காயத்துகள் இரவு தொழுகை தொழுகிறார்கள். ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரத்தில் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் என்று சொல்லக்கூடிய இந்த சூறாவை ஐந்து தடவை ஓத வேண்டும் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று மூன்று சலாமை கொண்டு ஆறு ரக்காயத்துகள் தொழ வேண்டும், அந்த ரக்காயத்தில் சூரத்தில் இஹ்லாஸை ஏழு தடவை ஓத வேண்டும் என்றும் எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்னும் இந்த தொழுகையில் என்ன செய்ய வேண்டும்? நூறு முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். மூன்றாம் கலிமா என்று இவர்களாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த கலிமாவை ஓத வேண்டும் என்றெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மிஃராஜ் விண்ணுலக பயணத்திற்கு சென்று வந்திருந்தார்கள். இப்படி வந்திருந்த அல்லாஹ்வுடைய தூதர் மிஹராஜினுடைய இரவில் இப்படி பன்னிரண்டு ரக்காயத்துகள் தொழ வேண்டும், சூரத்துல் இஹ்லாஸை ஐந்து தடவை ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஓத வேண்டும், நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி தந்தார்களா? அப்படி சொல்லி தந்திருந்தால் நபித்தோழர்கள் அதை செய்திருப்பார்களே. எந்த நாளே என்பதற்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லாத பொழுது, எந்த ஒரு குர்ஆன் வசனம் இல்லாத பொழுது, எப்படி இந்த நாள் என்று முடிவு செய்து இந்த நாளில் இந்த நம் அமலை செய்ய வேண்டும் என்று நாம் முடிவெடுத்தோம் என்பதை யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி இரவு தொழுகையை நிறைவேற்றி இப்படி சூரத்துல் இஹ்லாஸை ஓதி இருந்தார்கள் என்று சொன்னால் எல்லா நபித்தோழர்களுக்கும் தெரிந்திருக்கும், எல்லா நபித்தோழர்களும் அதை அறிவித்திருப்பார்கள்.
அப்ப இப்படி ஒரு நிகழ்வு அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக உணர வேண்டும். இன்னும் என்ன, இந்த நாளில் நோன்பு நோக்கிறார்கள், நோன்பு வைக்க வேண்டும், இந்த நாளில் செய்யக்கூடிய நன்மை இறைவனிடத்தில் அதிகமாக வழங்கப்படும், நன்மை செய்வதற்கான ஒரு நாள் இது என்று சொல்லி நோன்பு நோக்கக்கூடியவர்களாக என்று பல மக்களை நாம் பார்த்து வருகிறோம். ஒன்றை யோசிக்க வேண்டும். மிஃராஜ் சென்ற அல்லாஹ்வுடைய தூதர், விண்ணுலகத்திற்கு பயணித்த அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நாளை ஞாபகம் வைத்து அந்த நாளில் நோன்பு நோட்டால் சிறப்பு இருக்கிறது, இறைவன் நன்மையை அதிகமாக வழங்குகிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு நோற்றார்களா? நோன்பு நோற்றதற்கு ஆதாரபூர்வமான hadeesகள் இருக்கிறதா? நபிமொழியில் வழிகாட்டப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. nabigal nayagam அவர்கள் நோன்பு நோற்கவில்லை. அதற்கு பிறகு வந்த நபி தோழர்களாவது நோன்பு நோற்றார்கள் என்று சொன்னால் அதுவும் இல்லை. இப்ப எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லை. எந்த நாள் என்பதிலேயே பல குளறுபடிகள் இருக்கிறது. அதே போன்று அந்த நாளில் சில நல்ல அமல்களை இன்று தமிழக மக்கள் செய்கிறார்கள். அந்த நல்ல அமலை அல்லாஹ்வுடைய தூதர் செய்யவில்லை என்பதும் நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது என்பதை உணர்ந்து, இது nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு, நபி தோழர்களுடைய காலத்திற்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு வழிகேடு என்பதை நாம் உணரணும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு யார் இந்த மார்க்கத்தின் பெயரால் ஒன்றை உருவாக்குகிறார்களோ அதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற பொழுது, வகுல்லு லலாலத்தின் ஃபின்னார், யார் இந்த மார்க்கத்தில் ஒன்றை புதிதாக உருவாக்குகிறாரோ அப்படி உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையில் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்திருக்கிறார்கள். அதே போன்று இறைவன் தன் திருமறை வசனத்தில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, அத்திய உல்லாஹ வ அத்திய ரசூல், அல்லாவிற்கும் இத்தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள், வலா துபுத்திலு அமாலுக்கும், உங்களுடைய நற்செயல்களை உங்களுடைய செயல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை வசனத்தில் சொல்கிறான். யோசிங்க, இறைவன் என்ன சொல்றான்? அல்லாவிற்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு செயலை நீங்க செய்யுங்க. அப்படி கட்டுப்படாமல் நீங்களாக ஒரு செயலை செய்தால் உங்களுடைய செயல் பாழாகிவிடும் என்ற எச்சரிக்கையை இறைவன் விடுக்கிறான் என்பதை நாம் கவனத்தில் வைத்து, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தராமல் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த நோன்பு நோற்பது இறைவனால் தடை செய்யப்பட்டது என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இறை தூதரால் காட்டப்படாத ஒரு புதுமையான வழி என்பதையும் கவனத்தில் வைக்க வேண்டும். இப்படி புதுமையாக ஒன்றை நாம உருவாக்கி மார்க்கத்தின் பெயரால் செய்தால் நாளை மறுமையில் அதை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை கவனத்தில் வைத்து, இது போன்ற பித்அத்துகளிலிருந்து விலகி நாளை மறுமையில் நல்ல மலை புரிந்து நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.